உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்குது, சத்தே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு தான். மறக்காமல் ஃபுல் ரெசிபியும் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஆட்டு நுரையீரல், ஈரல் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள், மல்லித்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா இல்லாட்டி மட்டன் மசாலா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அது நல்லா ஊறட்டும். ஒரு ப்ரெஷர் குக்கரில் வந்துட்டு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அந்த தாளிப்பு வகை எல்லாத்தையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் கொரகொரப்பாக அரைச்சி அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அந்த தக்காளி மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. திருப்பி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ஈரல் இருக்குது இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு பரட்டி விடுங்க. கூடவே நான் வந்து செவரொட்டி சேர்க்குறேன், இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சு விடுங்க. அதுலேருந்து கொஞ்சம் போல் தண்ணியெலாம் விடும். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு 4-5 விசிலுக்கு. கடைசியாக வந்து மிளகு சீரகத்தூள் சேர்த்துட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. அவ்வளோதான், நம்ம நுரையீரல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நுரையீரல் ஈரல் எல்லாத்தையும் கலந்தும் செய்யலாம், இல்லாட்டி செப்பரேட்டாகவும் செய்யலாம். நுரையீரலை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள்.